சிவசிவ. திருச்சிற்றம்பலம். சிவயோகி என்பவர் யார்? இந்த கேள்விக்குரிய விடையினை காண்போம். சிவயோகி என்பவர் தம் நெஞ்சின் உள்ளே சிவ ஒளியைக் கண்டு தெளிந்தவர், மன ஒருமை வாய்ந்தவர். தம் உள்ளத்தில் சிவபிரானுடைய திரு அருளாகிய உள் ஒளியைக் கண்டு தெளிந்த யோகியின் உள்ளம் சிவபிரானுக்கு உரிய இருக்கை ஆகிவிடும். இதனை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் 178ஆம் பாடலில் தம்மை ஓர்ந்த ஒருமைய யோகர் என்று மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். அமலன் தன்னை அகத்து உணர்ந்தவர் என்று 179வது பாடலில் மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.